சிக்கிய அடுத்த பைக் ஸ்டண்ட் காதலர்கள், கிளைமாக்ஸில் நடந்த ட்விஸ்ட். முந்தைய காலகட்டங்களில் ஒரு வீட்டில் ஒரு வாகனம் வைத்திருப்பதே பெரிய விஷயமாக இருந்து வந்தது. ஆனால் இன்று ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே தனித்தனி வாகனம் என்று வைத்துக் கொள்ளும் அளவிற்கு நிலைமை மாறிவிட்டது. பதினெட்டு வயது ஆவதற்கு முன்பாகவே வாகனங்களை ஓட்ட கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இன்றைய பிள்ளைகளின் மனதில் வந்துவிடுகின்றன. இதை தொடர்ச்சியாக அவர்களும் வீட்டில் உள்ளவர்களை கட்டாயப்படுத்தி வாகனத்தை கற்றுக்கொண்டு வீட்டை சுற்றி வாகனத்தை எடுத்து செல்வது போன்ற செயல்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு லைசன்ஸ் என்பது இல்லாவிட்டாலும் கூட வாகனத்தை தைரியமாக பொது இடங்களில் ஓட்டி செல்கின்றனர். மேலும் இளைஞர்களும் வாகனங்களை ஓட்டுவது கட்டுப்பாடு இல்லாமல் அவரவர் இஷ்டத்திற்கு வேகமாகவும் செல்கின்றனர். பைக் என்பது ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு சுலபமாக நம் வசதிக்கேற்ப செல்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒன்றே தவிர ரேஸ் போன்றவற்றை பொது இடங்களில் மக்களை தொந்தரவு செய்யும் வகையில் செல்லக்கூடியது கிடையாது. ஆனா இது பலருக்கு புரிவதே இல்லை. இதனால் பொது இடங்களில் அதிக அளவு வேகத்துடன் செல்லும் வாகனங்கள் சில சமயங்களில் விபத்துகளில் சிக்கி உயிரிழப்புகள் ஏற்படுவது தற்பொழுது தொடர்ந்து நடந்து வருகின்றன. மேலும் வாகனங்களை ஓட்டுபவர்கள் சாலை விதிகளை பின்பற்றாமல் செல்வதும் பார்க்க முடிகின்றன. நான்கு சக்கர வாகனங்களை ஓட்டுபவர்கள் கட்டாயமாக சீட் பெல்ட் அணிய வேண்டும். இரு சக்கர வாகனங்கள் ஓட்டுபவர்கள் கட்டாயமாக ஹெல்மெட் அணிய வேண்டும் என்பது விதிமுறையாக இருந்து வருகிறது. ஆனால் சாலையில் செல்லும் இளைஞர்கள் இது போன்ற பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றுவது கிடையாது. மேலும் இது மட்டும் இல்லாமல் சாலையில் காதலர்கள் செய்யும் சேட்டைகளும் அதிகரித்து கொண்டே வருகிறது. சாலைகளில் வாகனங்களை ஓட்டும் போது காதலர்கள் விதிமுறைகளை பின்பற்றாமல் திரைப்படங்களில் வருவது போல காதலித்துக் கொண்டு வாகனங்களை ஓட்டி செல்கின்றனர். இந்நிலையில் இது போன்ற சாலை விதிகளை பின்பற்றாமல் செய்பவர்களிடம் இருந்து போக்குவரத்து போலீசார் ஃபைன் விதித்தும் வருகின்றனர். மேலும் சமீபத்தில் கூட புதிய சட்டங்கள் சாலை பாதுகாப்பு விதி பின்பற்றுவதற்காக கொண்டு வரப்பட்டது. ஆனால் அவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் பொது இடங்களில் காதலர்கள் தொடர்ந்து வாகனங்களில் ஒன்றாக செல்வது போன்ற வீடியோக்களை எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். ஏற்கனவே பேருந்து, ரயில் என்று பொதுமக்கள் பயன்படுத்தும் இடங்களில் எல்லாம் வாகனங்களில் முதல் காதலர்கள் செய்து வந்த அட்ராசிட்டிகள் மாறி தற்பொழுது இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள் போன்றவற்றில் ரொமான்ஸ்களை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் கூட ஒரு பெண் தனது காதலரை பைக்கின் டேங்க் மீது அமர வைத்துக் கொண்டு காதல் பாடலுக்கு வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தார். அந்த வீடியோவில் வாகனத்தை ஓட்டிய பெண் ஹெல்மெட் அணியாமல் சென்றது, சாலை பாதுகாப்பு விதிகளை பின்பற்றாமல் பொது இடத்தில் இப்படி அதிவேகத்தில் சென்றார் என்று சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தது. மேலும் இந்த பெண் மீது சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து பலரும் கூறி வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் ஒரு காதலர்கள் சாலையில் பைக்கில் ரொமான்ஸ் செய்து கொண்டு ரீல் செய்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். இதிலும் வாகனத்தை ஓட்டும் நபர் ஹெல்மெட் அணியாமல் வேகமாக சாலையில் பைக் ஓட்டுவதையும் பார்க்க முடிகின்றன.
இப்படி பொது சாலைகளை காதலர்கள் தங்கள் இஷ்டத்திற்கு ரொமான்ஸ் என்ற பெயரில் பாதுகாப்பு இல்லாமல் வாகனங்களையும் ஓட்டி வருகின்றனர். இந்த நிலையில் இதனை கண்டிக்கும் விதத்தில் இவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றன.